வணக்கம். 30 12 2025 மாதகல் மண்ணின் மைந்தியும் சுவிட்சர்லாந்து நாட்டில் வசிப்பவருமான செல்வி கேமவண்ணன் சாரா அவர்களின் நேற்றைய தின பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக அவரது அப்பம்மா திருமதி பராக்கிரமசிங்கம் லிங்கேஸ்வரி அவர்கள் 100 சுவிஸ் பிராங்க் நிதியினை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். பேத்தியின் பிறந்த நாளில் பெரியோர்களின் பசி போக்கும் இந்த உன்னதமான செயலை செய்த அப்பம்மா அவர்களுக்கும் பிறந்த நாள் காணும் செல்வி சாரா அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாதகல் மண்ணின் வாசம் சுமந்து மாண்புடன் வளரும் மங்கை அவளே, மார்கழித் திங்களில் மலர்ந்த பூவே, மகிழ்வுடன் வாழ வாழ்த்துகிறோம். உன் பிறந்த நாள் கண்ட இந்த நாளில் ஊர் முதியவர் பசியாற்றி உன் அன்பார்ந்த அப்பம்மா செய்த அறம் உன் வாழ்வை என்றும் ஒளிமயமாக்கும். கல்வியும் செல்வமும் கலைகளும் பெற்று கண்மணி நீயே பல்லாண்டு வாழ்க. சுவிஸ் தேசத்தில் சிறந்து விளங்கி சுற்றமும் நட்பும் போற்றவே வாழ்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்வி கேமவண்ணன் சாரா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.